Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், pkl twelve தான். எஸ், நேற்று மேட்ச் நடந்ததில் Dabang Delhi vs Haryana Steelers பயங்கரமான பிரச்சனை ஆயிடுச்சு. ஆமாம், கடைசியில் தேர்ட்டி எயிட் தேர்ட்டி செவனில் ஜெயிச்சிட்டாங்க டபங் டெல்லி, ஒரு பாயிண்ட் டிஃப்ரென்ஸில். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. நைட்டே ஏகப்பட்ட மெசேஜ் எனக்கு, சார் என்ன தூங்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் பாட்டு எந்திரிங்க, கமான் குயிக்லி ரிவ்யூ போடுங்க, என்ன நடந்தது, யார் மேலே தப்பு, விட்டா என் மேலேயே தப்புன்னு இருப்பாங்க நைட்டு பசங்க. எனிவே, அவ்வளோ எக்ஸைட்டடாக இருந்தீங்க. அதனால் உங்களுக்கு ஆஃபீஸ் போகிறதுக்கு முன்னாடி கட கட கடன்னு உங்களுக்காக பேசுகிறேன் நான் என்ன பார்த்தேன் அப்படின்ட்டுன்னு. முடிவு உங்ககிட்டே விட்டுறேன் டு டிசைட். மன்பிரீத் சிங் பொதுவாகவே அனிமேட்டட், உங்களுக்கு தெரியும். எதுவாக இருந்தாலுமே அவர் கோமா தான் இருப்பார். காஃபி கொடுன்றதே கோமா தான் கேட்பார். ஓ து சிக்கி கீ தேத்தா நசு அந்த மாதிரி பேசுகிறவர் உங்களுக்கு தெரியும். அவர் டீமுக்கு எதிர எது நடந்துச்சுன்னா அவர் பிளேயருக்காகவே கார்டு வாங்கிட்டு வெளில உட்காந்தவர் அவர் நாற்பது நிமிஷம் மேட்ச்சில். எனிவே, என்ன ஆச்சுன்னு பார்த்துருவோம். இன்ஃபேக்ட் ஒன் சைடட் தான் போயிட்டு இருந்தது மேட்ச்சு. ஆஃப் டயத்தில் ஸ்கோர் நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன டுவெண்ட்டி தேர்ட்டின்னு என்னமோ நினைக்கிறேன். முப்பத்தி இருபத்தி மூணாவது நிமிஷத்தில் ஏழு பாயிண்ட் லீடில் இருந்தாங்க. தேர்ட்டி செகண்ட் மினிட்ல வந்து டபங் டெல்லி தேர்ட்டி ஒன்று, ஹரியானா டுவெண்ட்டி, பதினோரு பாயிண்ட் லீடு. கடைசி எட்டு நிமிஷத்துல தான் இவங்க பவுன்ஸ் பேக் பண்ணாங்க. அங்கேயும் நம்மள மாதிரி ஆயிடுச்சு. நம்ம யூ மும்பாய்க்கு எதிராக ஒம்பது பாயிண்ட் லீடு எடுத்துகிட்டு தோத்துட்டு வந்து அப்படி சிரிச்சிட்டு இருந்தோம்ல, அந்த மாதிரி ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் அந்த மாதிரி சுச்சுவேஷன், அந்த மாதிரி மூமெண்ட் அது. அதுவும் டபங் டெல்லி டிஃபென்ஸு ஃபசல் நிற்கிறாரு சுல்தானு, விட்டானா பாரு உன்ன அப்படின்ட்டுன்னு. அண்ட் அதில் கம்பேக் கொடுத்ததே பெரிய விஷயம். கம்பேக் கொடுத்து லாஸ்ட்டில் இந்த மாதிரி ஒரு செகண்ட் போங்க அடிச்சாங்கன்னு நினைக்கிறாங்க, அது பெரிய விஷயம் தான். போங்கன்னா அது தப்பான விஷயம் தான். நாற்பது நிமிஷம் இதுலேயே இவ்வளோ பெரிய பிளண்டரை எப்படி பண்ணலாம் referee, if at all right. இந்த முப்பத்தொன்று இருபது பதினோரு பாயிண்ட் டிஃப்ரென்ஸ் இருந்ததுல தேர்ட்டி செகண்ட் மினிட் எப்படி கவர் பண்ணாங்கன்னா லாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸில் ஹரியானா ஸ்டீலர்ஸ் பன்னெண்டு பாயிண்ட் எடுத்தாங்க, டபங் டெல்லி நாலே நாலு தான். தேர்ட்டி ஃபோர் தேர்ட்டி ஒன் இருக்கும்போதே மன்பிரீத் கத்த ஆரம்பிச்சார். அப்பயே ஏதோ டிஸ்டர்ப் பண்ணிடுச்சு அவருக்கு, சவுண்ட் கொடுத்துட்டு இருக்காரு அங்கேருந்து. அண்ட் ஹீட்டட் மூமெண்ட் ஆச்சு. இதில் எல்லாத்தோட டபங் டெல்லி கோச் இருக்கார்ல, ஜோகிந்தர் நர்வால் நினைக்கிறேன் அவர், அவரே அனிமேட்டட் ஆகிட்டார். அவரெல்லாம் கோமாயி நான் பார்த்ததே கிடையாது. அமைதியின் சிகரம் அவரெல்லாம். ஆமாம், அமைதி போட்டு நீங்கள் நல்லா கிள்னா கூட அவர் கத்த மாட்டார். அந்த மாதிரி ஆள் அவர். அவரே ஒரு சவுண்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. எனிவே, என்ன ஆச்சுன்னு அந்த கடைசி ஒரு நிமிடம் திக் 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 டிக் டிக் டிக்னு ஒரு படம் வந்தது, கமல் நடிச்சது, அது வேற. இது திக் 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 கடைசி நொடியில் என்ன ஆச்சுன்னு பார்த்துருவோம். சிரிக்கிற நீ அப்படிங்கிறீங்களா? அப்படி இல்லை, இந்த மாதிரி தோல்வியில நமக்கு சகஜம் தானே தமிழ் தலைவாசுக்கு. ஸோ இது ஃபர்ஸ்ட் டைம் நடக்கும்போது நான் சிரிக்கிறதா அழுவதா என்ன பண்ணல. ஏற்கனவே ஆல்ரெடி ஏஷியா கப்பில் கை கொடுக்க மாட்டேன், கப்பை கொடுக்க மாட்டேன், கப்பை தூக்கிட்டு ஓடிடுறாரு. இந்த மாதிரி நிறைய பிரச்சனை ஓடிட்டு இருக்கு ஸ்போர்ட்ஸில். இன்னும் நாளைக்கு India versus Pakistan women cricket வேறு இருக்குது, World Cup one day international. Pakistan வந்து இந்தியாவில் விளாட மாட்டேன், இந்தியா தான் ஹோஸ்ட், விளையாட மாட்டேன், ஸ்ரீலங்காவில் விளாட்றாங்க. அது என்ன போத்து தெரில, ஹேண்ட் ஷேக்கு அது இதெல்லாம் அதெல்லாம் அப்புறம் வருவோம். இதில் என்ன ஆச்சு பார்ப்போம். கடைசி செகண்டில் ஐம்பத்தெட்டு செகண்ட்லேருந்தே நான் ஆரம்பிக்கிறேன். Last fifty eight second match இருக்குது. ரெண்டு கோச்சுமே அப்படியே வெண்ணிலில் காலில் கொட்டின மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. Thirty five thirty five score equal. உங்களுக்கு தெரியும், ஈக்குவல் ஆச்சுன்னா டை பிரேக்கருக்கு போகணும். டை பிரேக்கர் போனால் you know anybody is game. And forty eight second பாக்கி இருந்தது. டெல்லி நீரஜ் எடுக்கிறாரு ரைடு.
நீரஜ் இருக்காரு, முப்பது செகண்ட் இருந்தால் அவர் உள்ளே போய் போனஸ் எடுத்துட்டு ஒரு ஒருத்தர் அவுட் வேறு பண்ணிட்டு வந்துட்டார். ஸோ ரெண்டு பாயிண்ட் லீடில் இருக்காங்க, தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டி செவன், ரெண்டு பாயிண்ட் லீடு. உடனே கட கடன்னு பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் பாருங்க. இதுதான் நான் எப்போதும் சொல்கிறேன், நம்ம பசங்கிட்ட அது மிஸ்ஸிங். உடனே அவன் வந்து அடுத்த செகண்டே இங்கே பார்த்துட்டு இருக்கும்போது குடுகுடுன்னு ஹரியானா ஸ்டீலர்ஸ் ஹார்ட்லி ரெண்டு மூணு செகண்டில் ஒரு ரைடு எடுத்து ஒருத்தர் அவுட் பண்ணிட்டு வந்துட்டாரு. டக்குன்னு அவுட் பண்ணிட்டு அவர் டயத்தை நோட் பண்ணிட்டு தான் வராரு. ஒரு வாட்டி டயத்தெல்லாம் மிஸ் பண்ணாரு சச்சின் தன்வர் புனேரி பல்தனுக்கு, ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அது வேறு டோஸ் விட்டார் கோச். அப்புறமா இவர் இந்த ஒரு செகண்டில் ஒருத்தர் அவுட் பண்ணிட்டு வந்துட்டாரா, ஒரு மூணு நாலு செகண்டில் ஸ்க்ரீன் டி ரெண்டு விதமான டைமர் காட்டுது. நான் ஹாட் ஸ்டார் டிவியில் பார்க்குறேன், இருபத்தேழு மூணு செகண்ட் இருக்கிற மாதிரி காட்டுது, மூணு வருஷமும். ஆனால் அது கீழே ஜீரோ ஜீரோன்னு ஆயிடுச்சு. அங்கே போர்டில் என்ன காட்சின்னு தெரியல, விசில் அடிச்சிட்டார் ரெஃப்ரி. ஸோ சவுண்டு கொடுக்க ஆரம்பிச்சார். ஜெய்தீப் தையெல்லாம் இவ்வளோ அனிமேட்டட் ஆகி பார்த்ததில்ல. அந்த அவங்க கேப்டன் ராகுல் சேத்பால் எல்லாருமே கையை நீட்டி குதிக்க, ஐயா நீ எல்லாம் ஒரு மனுஷனாயா அந்த மாதிரின்ற மாதிரி கை நீட்டி கேட்குறாங்க அவங்க. அவர் மன்பிரீத்தா விட்டா சேரெல்லாம் வச்சிருப்பாரு பாருங்க. அவரு அவ்வளோ கோவம் வருது அவருக்கு. அண்ட் பாவமாக இருது பார்க்கறதுக்கு. பட் நான் பார்த்த வரைக்கும் அதில் இன்னும் ஒரு ஒரு செகண்ட் இருக்குது. ஒரு செகண்ட் இருக்கும்போது உங்களுக்கு தெரியும் என்னன்னு, நீங்கள் ரைடை ஸ்டார்ட் பண்ணிடலாம். கிரிக்கெட்லேயே அப்படி தான், லாஸ்ட் ஓவர் ஸ்டார்ட் பண்ணிட்டா முடிச்சே ஆகணும். நீங்கள் ஒரு செகண்ட் இருக்கும்போது எடுத்தால் அடுத்த முப்பது செகண்ட் you have அந்த ரைடை முடிக்கிறதுக்கு. ஸோ தியரட்டிக்கலி பார்த்தீங்கன்னா நாற்பது நிமிஷம் இருபத்தொம்போது செகண்ட் ஒரு மேட்ச் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த மேட்ச்சில் எந்த மேட்சுமே ப்ரொவைடட் லாஸ்ட் செகண்டில் ரைடு எடுத்து ஸ்டார்ட் பண்ணிட்டா கோடு ஏற்கோடு உள்ளே வந்துட்டாங்கன்னா. ஸோ அதுக்காக தான் அவங்க கடை கடன்னு ஓடி வந்தார். ஓடி வரும்போது கீழே வந்து மண்டை கூட உடஞ்சிருக்கலாம். அதெல்லாம் பொருட்படுத்தாமல் ஓடி வரேன்னா அந்த ஒரு பாயிண்ட் எவ்வளோ முக்கியம். ரெஃப்ரி விசில் அடிச்சிட்டாரு, அவ்வளோதான். ஒரு செகண்ட் இருக்கு, நீ எப்படி நீ விசில் அடிக்கலாம்? ஏன்னா ரெண்டு பாயிண்ட் இப்போ ஒரு பாயிண்ட்லேருந்து தோத்தாங்க தேர்ட்டி எயிட் தேர்ட்டி செவன். அந்த ஒரு செக் ஒரு செகண்ட் இருக்குல்ல, அந்த ஒரு செகண்ட்ல அவங்ககிட்ட ஒரே ஒரு டிஃபெண்டர் தான் இருந்தாங்க டபங் டெல்லி. அவர் வரணும் இப்போ ரைடு எடுக்க. இவங்க ஏழு பேர் ரெடியாக இருக்காங்க அவர் போட்டு அமுக்கிறதுக்கு. நீ வா, நீ விட்டனா பாரு அப்படின்னு. அவர் வரல, ஏன்னா அவர் விசில் அடிச்சிட்டாரு ரெஃப்ரி. விசில் அடிச்சு முடிஞ்சு போச்சு மேட்ச். அவர் மட்டும் வந்திருந்தா என்ன ஆயிருக்கும்னு சொல்கிறேன். அமுக்கிடுவாங்க அவரை, கோலியை போட்டு அமுக்கிற மாதிரி. அவர் லீகலைஸ் ஆக்கிறதுக்கு அந்த ஏர்கோடு தொட்டாகணும். அங்கேயே ஏழு பேர் லைனாக நிற்கிறாங்க. இந்த ஃபுட்பாலில் அப்படி தான் வால் மாதிரி ரெடி பண்ணுவாங்க ஃப்ரீ கிக் அப்போ, பெனால்ட்டி இல்லை ஃப்ரீ கிக், அந்த மாதிரி நிற்கிறாங்க ஏழு பேர். விட்டா வீட்டில் இருக்கிறவங்களாம் கூட்டின்னு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு கோமா ஏழு பேர் நிற்கிறாங்க, வரல. வந்திருந்தாருன்னா கண்டிப்பாக அவர் அவுட் பண்ணியிருப்பாங்க. அவுட் பண்ணதுக்கு ஒரு பாயிண்ட்டு, ஆல் அவுட் ஆயிருப்பாங்க, அதுக்கு ரெண்டு பாயிண்ட்டு. ஹரியானா ஸ்டீலர்ஸ் நாற்பது பாயிண்ட்டு, தேர்ட்டி எயிட், ரெண்டு பாயிண்ட் டிஃப்ரென்ஸில் ஜெயிச்சிருப்பாங்க மேட்ச்சு. ஆமாம், அப்படியே அவர் அவுட் பண்ணலன்னா, அவர் லீகலைஸ் ஆகலைனாலே அந்த ரைடு அவர் அவுட் ஆனாலும் ஆல் அவுட் ஆயிருக்கும். அதனால தான் இன்னும் ரொம்ப கோவமாச்சு. ஸோ இன்னும் இந்த மாதிரி பெரிய பிளண்டர் ரீப்ளேலாம் போட்டு பார்த்துருக்கலாம். ஏன்னா ஆஷு மாலிக் வழக்கம் போல் போகிறதுக்கு முன்னாடி சொல்லுவார் ஸ்கோர் பதினஞ்சு பாயிண்ட் எழுதி அதை வரேன்னு, பதினஞ்சு பாயிண்ட். அப்புறம் நீரஜ் நர்வால் ஆறு, அஜிங்க்யா பவார் இன்னைக்கு ஜீரோ தான். அதே மாதிரி இந்த சைடு வந்துட்டிங்கன்னா ஹரியானாக்கு வினய் பதினெட்டு, சிவம் பட்டாரி ஒன்று தான். ஏன்னோ ஜெய்தீப் தயா ஏழு பாயிண்ட்டும், ஆஷிஷ் நர்வால் அவர் அஞ்சு சப்ஸ்டியூட்டாக வந்தார். ரைட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஹரியானா ஸ்டீலர்ஸ் இருபத்தஞ்சு, டபங் டெல்லி இருபத்தி ரெண்டு, டேக்கிள் ஹரியானா பத்து, அவங்க எட்டு டபங் டெல்லி. ஆல் அவுட் ஹரியானாக்கு ரெண்டு, அவங்களுக்கு நாலு பாயிண்ட். ஏன்னா அந்த ஆல் அவுட் கடைசியில் ஒரு செகண்ட் மிஸ் ஆயிடுச்சே.
ஸோ அந்த இடத்துல தான் குளறுபடிகள், ஏகப்பட்ட டென்ஷன்ஸு. ஆஃப் டைம்ல நைன்டீன் தேர்ட்டீன் எஸ் ஆறு பாயிண்ட் லீடில் இருந்தாங்க. அப்படியே கொண்டு போயிட்டு இருந்தாங்களா. கடைசியில் அந்த இதை எப்படி டிபெண்ட் பண்ணல தெரில. இனிமேல் ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டாங்களா என்ன பண்ணிட்டாங்களா, முடிஞ்சு போச்சு ஆள் தான், இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் ஹேண்ட் ஷேக் கூட பண்ணலங்க. இது ஒரு புது ட்ரெண்ட் ஆயிடுச்சு இப்போ, யாருமே ஹேண்ட் ஷேக் பண்ண மாட்டோம்னு. கொரோனா பீரியடில் யாரும் ஹேண்ட் ஷேக் பண்ண மாட்டாங்க, எனக்கு ஞாபகம் இருக்குது. ஏன்னா வியாதி ஒட்டிக்கணும்னு. இப்போ இங்கே கபடியிலப்பா என்ன அழகாக மேட்ச் முடிஞ்சு அவங்கவுங்க குரு கால்லெல்லாம் விழுந்து வணக்கம்லாம் வச்சுட்டு போவாங்க வெளில. எதிர் டீம்ல நான் பார்த்துருக்கேன். நான் எதிர் டீமில் விளையாண்டப்பெல்லாம் இந்த சைடு இருக்கவங்களாம் நேற்று டோட்டலி அது missing and sad for sports கபடின்னு தான் சொல்லணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? யார் மேலே தப்பு? ஹரியானா மேலே தப்பா, டபங் டெல்லி தப்பா, ரெஃப்ரி மேலே தப்பா, இல்லை இதை பற்றி பேசுகிற நான் தப்பா, இதை கேட்குற நீங்கள் தப்பா? நீங்கள் சொல்லுங்கள். ஒப்பீனியன் ரொம்ப முக்கியம். உங்கள் ஒப்பீனியன் எல்லாத்துக்கும் நாங்கள் பதில் சொன்னோம் அப்படின்னா எல்லாத்தையும் படிக்கிறோம்னு அர்த்தம். அது ரொம்ப முக்கியம் குமார். அது மாதிரி தான். ரைட், இப்போ வருது ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் எங்கன்னு காலையிலேயே ஒருத்தர் மூணு மணிக்கு மெசேஜ் அனுப்புறாரு. எங்கே சார் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸு? ரைட், கொண்டு வர ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் என்ன பேசுகிறாங்க பார்ப்போம். அண்டு டபங் டெல்லி வந்தாங்க ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ். மன்பிரீத் வந்தாரா தெரில. ஹரியானா கோச்சுக்கிட்டு வரலன்னு கூட சொல்லியிருக்கலாம். கோச்சு கோச்சுக்கு உரிமை இருக்குது, தெரில, பார்க்கலாம் நான். இப்போ இதுக்கப்புறம் ஆக்சுவலாக இந்த வீடியோ நெக்ஸ்ட்டு தான் போகிறதா இருந்தது. ரொம்ப கான்ட்ரவர்சி ஆகிட்டதுனாலையும் காத்தால எடுத்து ஆன் பண்ணி பார்த்தோன்னா இவ்வளோ கமெண்ட் கொட்டி கிடக்கு. எல்லாத்தையும் விட்டு நீங்கள் இந்தியா பாகிஸ்தான் மேட்ச்சில் போய் இதை பற்றி கேட்குறீங்க போடுங்க. ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் என்தூசியாஸ்டிக்காக இருக்கிறனால இந்த வீடியோ நான் பேசிட்டேன். இப்போ அடுத்தது மேட்ச்சுக்கு முன்னாடி ஆஷு மாலிக்கும் மன்பிரீத்தும் அவ்வளோ ஏ தோசித்தி அந்த மாதிரி பேசினாங்க. மேட்ச் முடியும்போது பயங்கர தகராறு. நாற்பது நிமிஷத்தில் பாருங்கள் எப்படி தலைகீழ மாறிடுச்சுன்னு. ஒருத்தர் ஒரு நிமி நம்ம பொதுவாகவே மேலே தூக்கி வைப்போம், ஒரு நாள் மறுநாள் கீழே தூக்கி போட்டு பூசிக்க போட்டு போட்டு டமான்னு வச்சிடுவோம். பவன் ஷெராவத்தை எடுத்துங்க அந்த உதாரணத்தை. ஏன்னா உடனே முத்திரை குத்திட்டீங்க எல்லாம், அவர் தான் சார் தப்புன்னு. மறுநாள் உடனே டக்குன்னு இல்லை இல்லை அவர் மாதிரி ஒரு நல்லவர் இல்லை, இவங்க மேலே தப்புன்னு. இன்னும் எந்த ஒரு விஷயம் தீர விசாரிச்சுட்டு முடிவு பண்ணுவோம். கண்ணால் காண்பது பொய், காதால் கேட்பது பொய், தீர விசாரிப்பது மெய். போதும் உங்கள் சமுத்திரகனி வேலை, வெய்ய போனேன் சரி வெய்ய முடிக்கின்றீங்களா முடிச்சிடுறேன். ரைட், பொறி பார்த்ததுக்கு முன்னாடி லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி. Thank you so.